எம்ப்ளாயிட்ட நான் ரொம்ப கீழே இருந்து வந்ததுன்னு சொல்றேன். எம்ப்ளாயிட்ட நம்ம சில நேரம் கோவப்படுவோம், சில நேரம் இது பண்ணுவோம். நான் படிச்சதுல ஒருத்தர் சொல்லி கொடுத்தாரு எப்படின்னா, என்னைக்குமே எம்ப்ளாயிட்ட பேசுறப்ப அவரை வேகமா திட்டாத, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா நீ செஞ்சுட்டு வரக்கூடிய அந்த செயல் இதுதான் எனக்கு பிடிக்காதுன்னு பேசு. அவரை எனக்கு நல்லா பிடிக்கும், நான் திரும்ப திரும்ப சொல்றப்ப நீ பிடிக்க மாட்டேங்குது, நீ ரொம்ப நல்லா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா நீ செய்யறப்ப நான் சொல்லி கேட்காம செய்யறப்ப இந்த செயல் தான் எனக்கு வருத்தத்தை உண்டு பண்ணுது அப்படிங்கிற மாதிரி அரவணைச்சு நம்ம பேசிட்டு சார். ரெண்டாவது, நம்ம சம்பாதிச்சு நம்மளே எடுத்துட்டு போகணும்னு நினைச்சா இன்னைக்கு வந்து நம்ம வேகமா வளர முடியாது, இவங்களை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது. எம்ப்ளாய்மெண்ட்ல எம்ப்ளாயர் எம்ப்ளாயில வந்து ஒரு அடிப்படை வந்து உறவு தான் சார், ரிலேஷன்ஷிப் தான். நீங்க குடும்பமா இருக்கட்டும், நீங்க எத்தனை பேர்த்தோட பழகிறதா இருக்கட்டும், மணி மைண்டடையோ பணத்துக்காக ஒருத்தர்கிட்ட பழகுனீங்கன்னா அந்த ஒரு பழக்க வழக்கம் ரொம்ப நாள் இருக்காது. எம்ப்ளாயிலையும் அதே மாதிரி தான். அடிப்படை வந்து அந்த உறவு ரிலேஷன்ஷிப்போட நீங்க பழகுனீங்கன்னா எப்போதுமே அவங்கள வந்து இப்ப என்கிட்ட வந்து 20 வருஷமா ஆக்சுவலா நான் வந்து பால் எடுத்து கலெக்ட் பண்றப்ப நான் ஒரு 407ல ஆம்னி வண்டியில ஏறி போய் ஒரு வில்லேஜ்ல தான் இறங்குறேன். அவரு கூட இப்ப என் கூட வண்டியை போட்டு எனக்கே வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷமா என் கூட இருக்கிறவங்க எல்லாருமே இன்னைக்கும் என்னோட டிராவல் பண்றாங்க, ஜேர்னி பண்றாங்க. அந்த மாரி அவங்கள வந்து கொஞ்சம் அரவணைச்சு நம்ம கூட்டிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ரெண்டாவது, 2000க்கு அப்புறம் பிறந்த பசங்க வேற மாதிரி இருக்காங்க, அதுக்கு முன்னாடி பிறந்த பசங்க வேற மாதிரி இருக்காங்க. இப்ப இருக்கிற பசங்க எல்லாருமே காஸ்ட்லியா ஒரு போன் வாங்கணும், காஸ்ட்லியா ஒரு பைக் வாங்கணும், எப்படியாவது அப்பாட்ட சொல்லி கடன் வாங்கி போடணும், அந்த மாதிரி ஒரு தாட்ஸ்ல இருக்காங்க. அந்த மனநிலை மாறணும், ஜெயிக்கணும் வாழ்க்கையில. எப்போதுமே நான் அந்த ஸ்கூல் காலேஜ் போனா சொல்றது அதான், உங்களுக்காக வாழ்ந்தனால உங்க பெற்றவங்களுக்காக கொஞ்ச நாள் வாழுங்க. ஏன்னா நான் ஒரு அப்பாவா மாறினதுக்கு அப்புறம் தான் என்னோட முழு தாட்ஸ், என்னோட முழு எண்ணம் எங்க இருக்குன்னா என் பையன் மேலேயும் என் குழந்தை மேலேயும் தான் இருக்கு. அப்ப என்னோட அப்பா அம்மாவும் அப்படிதானே என்னை நினைச்சிருப்பாங்க. அப்ப உங்களோட நீங்க நல்லா இருக்கணும் வாழ்க்கையில, நீங்க முன்னுக்கு வரணுங்கிற எண்ணத்துலதான் நம்மளோட அப்பா அம்மா வாழ்றாங்க. அவங்களுக்காகவாவது வாழுங்க. நீங்க உங்க லைஃப்ல செட்டில் ஆனீங்கன்னா அவங்களோட லைஃப் இன்னும் ஒரு 15-20 வருஷம் கூட வாழ்வாங்க. பையன் செட்டில் ஆகலங்கிற கவலையிலே பாதி அப்பா சிக்காயிடுறாங்க. அதனால வந்து இப்ப இருக்கிற தலைமுறை கொஞ்சம் மாறணும். அந்த தலைமுறையை நம்ம வேலை வாங்குறது இன்னைக்கு இருக்கிற மீடியாவில இருந்து நம்ம வந்து அவங்களுக்குலாம் ஒரு ட்ரைனிங் கொடுத்து கொடுத்து தான் சார் கொண்டு வர வேண்டியதா இருக்கும். கொஞ்ச நாள் நம்ம வந்து அவங்களுக்கு அந்த ட்ரைனிங் நீங்க எடுத்தோடனே வேலையை கொடுத்து வாங்காம ட்ரைனிங் கொடுத்து கொடுத்து வாங்கணும். டீ கடையில எல்லாம் இப்போ ஆட்டோமேஷன் நிறைய வந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி என்னெல்லாம் பண்ண முடியுமோ அடிஷ்னல் அடுத்தடுத்த ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. சக்சஸ்ஃபுல்லா அவங்களோட பழகுங்க. அடிப்படை உறவுனா கண்டிப்பா சக்சஸ் ஆகும் சார். Thank you.
நன்றி சார். 1000 கோடி வணிகத்தை நோக்கி செல்லும் இளம் தொழிலதிபர் வேளாண் உரிமையாளர் ரமேஷ் அவர்களை பொன்னாடை அணிவித்து விருது வழங்கி கௌரவிக்க.
ஏக்கம் உறுப்பினர்கள் அழகர் தங்கம் மாளிகை உரிமையாளர் ரவி அவர்களையும், வெண்டிங் பாயிண்ட் உரிமையாளர் ஜெகன் அவர்களையும், வெற்றிவேல் டைல்ஸ் உரிமையாளர் சிவா அவர்களையும் அன்புடன் அழைக்கிறேன்.
தம்பி எடுத்துக்கியாப்பா?
வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
தேசிய மலை கிங்ஸ் எலக்ட்ரிஷியன்.
யாரு?
உங்களோட நான் தான்.
ஓ, நீங்க தானா? Sorry bro.
ஆமாம், உங்களோட வீடியோஸ் நிறைய நான் பார்த்துருக்கேன்.
Right right. இந்த வாட்டியா பார்த்துட்டீங்களா?
யூடியூப்ல நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கேன். உங்களோட வீடியோஸ் பார்த்தா வந்துட்டு இப்போ மிஷின்ஸ் வாங்குறது கூட அந்த மாரிஸ் பிளட் போய் பார்த்துருந்தோம் நாங்கள். நானும் என்னோட பிரதர் போயிருந்தோம்.
அப்படியா?
அவன் நான் தான் பார்ட்னரு.
ஓகே.
இங்கே பிளாக் அண்ட் இன்சூரன்ஸ் சொல்லிட்டு நம்ம ஆர்டிஸ்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
என்ன இது?
இங்கே வந்து டெலிவரியும் கொடுத்துட்டோம்.
ஆமா,
நம்ம நிறைய ப்ராடக்ட் வெளியே கொடுத்துருக்கோம்.
வரேன், நானும் வரேன். இல்லை, உங்களை நானே பார்த்து மீட் பண்ணணும் அப்படின்னுட்டு இருந்தேன்.
அப்படிங்களா? சரி, முடிச்சுட்டு வாங்க, பேசிக்கலாம்.
உரிமையாளர் மகேஷ் அவர்களையும்.
அரங்கிற்குள் வந்துள்ள Idea Plus chairman Krishna Varadarajan sir அவர்களையும், Anil Foods executive director Sukumar sir அவர்களையும், ஜெகநாதன் குரூப்ஸ் சேர்மன் ஆறுமுகம் அவர்களையும், குமரன் மருத்துவமனை குமரன் சார் அவர்களையும், விஜயகுமார் சார் அவர்களையும் அன்புடன் அரங்கிற்குள் வரவேற்கிறோம்.
அடுத்த நிகழ்வாக ஐடியா பிளஸ் சேர்மன் திரு கிருஷ்ண வரதராஜன் அவர்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகம்.
தனது அறிவாற்றலால் எண்ணற்ற இளைஞர்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் உத்வேகம் அளித்தவர். கார்ப்பரேட் கம்பெனிகளின் ஆலோசகர். ஒரு சிந்தனையை மாபெரும் நிறுவனமாக மாற்றிய சாதனை நாயகன். ஐடியா பிளஸ் நிறுவனத்தின் வெற்றிக்கு அடிப்படையாக இருக்கும் நிறுவனர் திரு கிருஷ்ண வரதராஜா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அதற்கு முன்னதாக ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நமது ஜெயகாம் உறுப்பினர் வெற்றி அவர்களை அழைக்கின்றோம். சிறு.
அனைவருக்கும் வணக்கம். மணப்பாறை ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் பிரான்ச்சோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவா நான் உங்க முன்னாடி நிற்கிறேன். நம்ம பேசுறதுக்கு நிறைய ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நிறைய பார்த்தாலும், எனக்கு முன்னாடி பேசின வேதா மில்க் ரமேஷ் சார் வந்து ரொம்ப தெளிவா அவரோட சாதனைக்கு, அவரோட சக்சஸ்க்கு 100 விஷயம் சொன்னாலும் அதுல ஒரு சின்ன விஷயமா ஹெல்த் இன்சூரன்ஸ் என்னோட எம்ப்ளாயிஸ் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாரு.
மைக் போட்டு என்னம்மா? மைக் போட்டு மைக்ல thank you.
அதை பேஸ் பண்ணி தான் நான் இப்போ உங்கள்கிட்ட பேச போறேன். ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கும்போது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, எதுக்கு ஒரு ப்ரீமியம் எக்ஸஸா பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த நிறைய யோசிக்கிறாங்க.
இது லைவ் பண்றீங்களா?
நம்ம ஒரு மொபைலை எப்படி ரெகுலரா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோமோ, நம்ம பேசிக் நம்ம வாங்கின மொபைலாவே இருந்தாலும் அதை ஒரு 6 மந்த்துக்கு ஒன்ஸோ இல்ல 3 மந்த்துக்கு ஒன்ஸோ நம்ம எப்படி அப்டேட் பண்றோமோ அது மாதிரி நம்ம எடுத்திருக்க ஹெல்த்
ஏன்னா சில கம்பெனி பற்றிலாம் ஓப்பனாக பேசுவேன்.
லைவ் தான் இப்போ போட்டிருக்கேன்.
இன்சூரன்ஸை எவ்ரி இயர் செக் பண்ணி வேற ஏதாவது புது அப்டேட் வந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு
லைவ் தான் போட்டிருக்கேன். வேணாமா?
ஏன்னா சில கம்பெனியை பற்றிலாம் ஓப்பனாக பேசும்போது அவங்க சோசியல் மீடியாவில் அதான் ஹர்ட் ஆயிடுவாங்க.
அது என்ன பிராண்டா இருந்தாலும் சரி, எங்க பிராண்டா இருந்தாலும் சரி, இவங்க செக் பண்ணிக்கிட்டு அப்டேட்.